சர்வ சித்தி விநாயகனே சரணம்.
நாதரக்கிடத்துக்கு தாம் நாதரக்கிடத்துக்கு தாம் தின்னாதரக்கிடத்துக்கு தாதரக்கிடது நாதரக்கிடத்துக்கு தாம் நாதரக்கிடத்துக்கு தாம் நாதரக்கிடத்துக்கு தாம் தென்னாதரக்கிடத்துக்கு தாதரக்கிடது தகதரக்கிடத்துக்கு தகதரக்கிடத்துக்கு தாதரக்கிடத்துக்கு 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 தகதரக்கிடத்துக்கு தகதரக்கிடத்துக்கு தாதரக்கிடத்துக்கு தாதரக்கிடத்துக்கு.
வணக்கம் வணக்கம் வணக்கம். இப்போ நாம் கன்னத்தில் முத்தமிட்டால் அப்படிங்கிற கதையோட ரெண்டாவது பார்ட்டுக்கு வந்துவிட்டோம். ரெண்டாவது பார்ட்டில் அந்த பெண் குட்டி எப்படிப்பட்ட பெண் குட்டி, அதனுடைய புத்திசாலித்தனம் என்ன, எப்படியெல்லாம் வளைச்சி போடுதுங்கிறத கேட்க போகிறோம். கதையோட முடிவில் ஒரு கேள்வி உங்களை கேட்டிருக்கேன், அதையும் மறக்காமல் கேட்டுவிட்டு பதில் அனுப்புங்க. இப்போ அடுத்த பகுதிக்கு போகிறோம், இரண்டாவது பார்ட்டுக்கு போகிறோம். அந்த பெண் குட்டி ரொம்ப சுட்டி, அதாவது பிஞ்சிலேயே பழுத்தது, சின்ன வயசுலேயே விஷயம்லாம் தெரிஞ்சது. அதாவது ஆம்பளைங்க எப்படியெல்லாம் மயங்குறாங்க பொம்பளைங்கிட்ட அப்படிங்கிறத அது வளர்ந்த கிராமத்திலேயே அது புரிஞ்சுக்கிச்சு. அதுக்கப்புறமாக இப்போ அமெரிக்காவுக்கு வந்தப்புறம் கொஞ்ச நாள் மிரட்சியில் இருந்தது. ஒரு 2 வருஷத்துக்கு அப்புறமாக அதுக்கு தெரிஞ்சு போச்சு, அட போயா உலகம் ஃபுல்லாக ஆம்பளைங்க இப்படித்தான். ஸோ நம்ம நல்ல வாழ்க்கை வாழணும்னு சொன்னாக்க பணம் தேவை. நம்ம ஊர்லேயாவது பணத்துக்காக நம்ம அதை இது செய்கிறோம், இல்லைனாக்க யாராவது நம்மகிட்ட தப்பு பண்ணிட்டா அதை பண்ணிட்டா இதை பண்ணிட்டான்னா அவங்க கொஞ்சம் பெரிய ஆளாக இருந்தால் ஒன்றும் ஆக்ஷன் எடுக்க மாட்டானுங்க, தப்பிச்சிருவானுங்க. ஆனால் இங்கே அப்படி இல்லை, போலீஸ் எல்லாம் ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டுன்னு இந்த டிவி கிவி எல்லாம் பார்த்துக்கிட்டு புரிஞ்சுக்குது. அதே மாதிரி அவங்க வீட்டில் இருக்கிற அந்த 2 பொண்ணுங்கள்ட்டையும் பையன்கிட்டையும் நிறைய விஷயங்களை கற்றுக்குது. அவங்க வீட்டில் அந்த பொண்ணுங்களுக்கெல்லாம் அட்வைஸ் பண்ணுற போது யாராவது பேட் டச் இருந்தால் உடனே சொல்லுங்க, போலீஸில் கூப்பிடணும், அதெல்லாம் சொல்லி இல்லைலாம் கற்றுக் கொடுக்குற போது இந்த பொண்ணு காதில் விழுது எல்லாம். ஓஹோ, இவ்வளோ சீரியஸாக இந்த ஊரில் இந்த விஷயங்கள்லாம், சரி சரியான ஒரு ஆளை பிடிச்சி வளைச்சி போட்டு துட்டை பண்ணலாம், நாம் இங்கே அவஸ்தைப்படுறதுக்கு பதிலாக பணத்தை பண்ணிட்டோம்னா ஊரில் போய் நல்ல வாழ்க்கை வாழலாம், ஒரு டாலருக்கு 83 ரூபா அப்படின்னு கணக்கு இருக்கிற போது எத்தனை ஆயிரங்கள் கிடைத்தால் நாம் வாழ்க்கையை அங்கே இருக்க முடியும். கிட்டத்தட்ட 1 கோடி ரூபாய் சம்பாதிச்சிட்டோம்னா போதும். அதுக்கு ஒரு $200,000 வந்துருச்சுன்னு சொன்னால் ஆஹா, கிட்டத்தட்ட 1.5 கோடி ரூபா, மகாராணி மாதிரி சந்தோஷமா இருக்கலாம், வயசான அப்பா அம்மாவுக்கு சோத்தை போடலாம், அப்படி இப்படின்லாம் அது மனசுல பல கணக்குகளை போட்டு அந்த வீட்டுக்காரனையே வளைக்க பார்த்து அவன் சபலத்திலே தான் இருக்கிறான். அதாவது அந்த பக்கம் இந்த பக்கம் அந்த பக்கம் இந்த பக்கம்னு பெண்டுலம் மாதிரி ஆடிக்கிட்டு கிடக்கான். எப்போ இவளுடைய வலையில் மாட்டுவான்னு இந்த பெண்ணுக்கு தெரியல. ஆனால் ரொம்ப கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணுது. ஏன்னா அந்த வீட்டில் பிரச்சனை ஆகி அவளுக்கு பெரிய பிரச்சனை, இவளை பிடிச்சி உள்ள தள்ளிட போகிறாங்கிற பயத்தினால ஜாக்கிரதையாக இருக்குது. ஆனால் இங்கே நட்டி வகையாக மாட்டிக்கிட்டதுனால இப்போ வாரத்துக்கு 4 தடவை, அதாவது அவங்க வீட்டில் ஒருத்தர் இல்லை, அந்த வீட்டு அம்மா வெளியே போயிட்டாங்கன்னா இந்த பெண்ணு அங்கே கிடுகிடுன்னு வந்துடும். ஏன்னா 4 வீடு தள்ளி தானே இருக்குது. ஸோ நட்டி தனியாக இருக்கிற நேரமெல்லாம் அந்த பெண்ணு வெட்டியாக இருந்தால் ஓடியாந்து நட்டியை பார்த்து, சார் ஊரில் கொஞ்சம் கஷ்டம் இருக்குது சார், ஒரு $50 கடன் வேணும் சார் அப்படின்னு கேட்க, வேற வழி இல்லாமல் நட்டியும் $50 கொடுக்க, மற்றபடி கொஞ்சம் காலை பிடிச்சி விட உட்காருங்க யாரும் வரத்துக்குள்ள அப்படின்னு சொல்லி அவங்க உட்காந்துருக்கிற சோஃபா சேரு எங்கே இருந்தாலும் பறக்கன்னு தரையில் உட்காந்துக்கிட்டு காலை பிடிச்சி விடும். இதெல்லாம் செய்ய செய்ய ஏங்க அன்பு பரிசே தரமாட்டேங்கிறீங்களே நீங்கன்னு சொல்ல 2-3 தடவை அன்பு பரிசு வேற பச்சக்கு பச்சக்குன்னு கொடுக்குறான் நம்ம நட்டி. அப்படின்னு அந்த குட்டிக்கு எப்போ வந்தாலும் காசு தான் காசு தான் காசு தான். இப்போ நட்டி வகையாக மாட்டிக்கிட்டான். அவங்க வீட்டு முதலாளியும் பெண்டுல மாதிரி ஆடிக்கிட்டு கிடக்கான். அப்படி இப்படி பல விஷயங்கள் போய்கிட்டு இருக்குது அந்த பொண்ணுடைய வாழ்க்கையில. இப்போ இவங்க 2 பேர் தான் மெயின் அதுக்கு. அப்படியாக எல்லாம் போய்கிட்டு இருக்கிற நேரத்தில் இவன் எப்படி பொண்டாட்டியை சமாளிச்சாங்கிற கேள்வி உங்களுக்கு வரும். அதாவது மீனாட்சிக்கு உண்மையிலேயே நம்ம நடராஜன் வாழ்க்கை கொடுத்தவன். என்ன வாழ்க்கை கொடுத்தவன், எப்படி கொடுத்தவன் யோசிக்கிறீங்களா? அதுக்கு ஒரு சின்ன பேக்ரவுண்ட் இருக்குது. அதாவது மீனாட்சி கல்யாணத்திற்கு முன்னாடி ஒரு காதல்ல மாட்டிக்கிட்டு முழிச்சு பாவம் ரொம்ப கஷ்டப்பட்டு அவனை இருந்து ஒரு வில்லன் கிட்ட இருந்து விலகி விலகி வந்து அந்த விஷயங்கள் கொஞ்சம் வெளியெல்லாம் தெரிஞ்சும் கூட நம்ம நடராஜன் மகிழ்ச்சியாக அதை பற்றி ஒரு வார்த்தை கூட பேசாமல் யோசிக்காம இவளை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லி கல்யாணம் பண்ணி கொண்டான். சந்தோஷமாக தான் இருந்தாங்க. எல்லாம் அதான் சொல்கிறேன், ஒரு 25-30 வருஷம் ஆகிப்போச்சு. பசங்களுக்கே 23 24 வயசாகி எல்லாம் படிச்சு முடிச்சு வேலைக்கு போயிட்டாங்க. அப்படி இருக்கிற போது நம்ம நடராஜன் அவளுக்கு வாழ்க்கை கொடுத்தது ஒரு பெரிய விஷயம்.
அப்போது முதல்ல ரொம்ப நடுங்கி போய் நம்ம நடராஜன் கெஞ்சி கூத்தாடி கையில் காலில் விழுந்து ஒய்ஃப்ட்ட சொன்னப்போ ஒரு வாரத்துக்குள்ள சமாளிச்சுக்கிட்டு, அவ்வளோ பாவம் வெளியிலலாம் ரொம்ப சொல்லலை, என்ன இருந்தாலும் கணவன் அப்படின்ட்டு அவளுக்கு ஒரு கில்ட் ஃபீலிங் இருந்தா என்னன்னு தெரியாது. இவன் போய் இதை பாருமா, நான் அவ்வளோ மோசமானவனா கெட்டவனா நீயே சொல்லு, அன்னைக்கு ஏதோ உணர்ச்சி வசப்பட்டுட்டேன், சபலம் யாரை விட்டுது, விஸ்வாமித்திரையே விடலையே முதல்ல சொல்லிக்கலையோ, என்னையா விஷயத்தை உனக்கு கல்யாணத்துக்கு முன்னாடி நடந்த விஷயங்கள்லாம் நீ என்கிட்ட எல்லாருக்கும் தெரியும், எனக்கும் சொன்னேன், அப்போ கூட நான் அதை பற்றி என்னைக்காவது உங்ககிட்ட பேசியிருக்கேனா, அவ்வளோ உத்தமன் நல்லவன் சொல்லி அவ்வளோ சரி ஒழிஞ்சு போகிறோம், இதுதான் ஃபர்ஸ்ட் அண்ட் லாஸ்ட் டைம் அப்படின்னு சொல்லி அவருக்கு வார்னிங் கொடுக்க ஓகே. ஆனால் அந்த பொண்ணு விடமாட்டேங்குது இவனை. குட்டி நட்டியை கெட்டியாக பிடித்து கொண்டு அப்பப்போ வந்து கழுத்தறுக்குது. இப்படியாக இந்த கதை போய்கிட்டு இருக்கு. நம்ம அவர்தான் ஹீரோ, யார் அவர் பேர் மறந்து போயிட்டேனே, நம்ம ஹீரோ, ஐயோ பேர் என்ன பேர் என்ன பேர் என்ன, அட்டா மீனாட்சி ஒய்ஃப் பேரு, ஹஸ்பண்ட் பேரு போச்சுடா. அதான் நம்ம நட்டி நட்டி நடராஜன், செல்லமா நட்டின்னு தானே கூப்பிடுறோம் அவரை. நம்ம நட்டி கூட்டிகிட்ட மாட்டிக்கிட்டு அவஸ்தைப்படுறாரு. அவரு இச்சு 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 கன்னத்தில் கொடுப்பதை அவருடைய மனைவி பார்த்துட்டு போடாத சத்தம் இல்லை, அடி தட்டி சண்டை தான் வீட்டில் கிட்டத்தட்ட ஒரு வாரம் 10 நாள். ஆனால் மனைவி வெளியில் யார்ட்டையும் சொல்லலை. ஏன்னா because புருஷனோட அவலத்தை போய் யார்கிட்ட சொல்லுவ? ஒன்று அவனை பிரியணும்னு முடிவு பண்ணாதான் சொல்லுவேன், இல்லைனாக்க மனசுக்குள்ளேயே புழுங்குவ. நைட்டெல்லாம் கிட்ட போனாலும் எட்டி எட்டி உதைக்கிறா பாவம் நட்டி. ஐயோ இதெல்லாம் வம்பா போச்சுன்னு தனி ரூம்லேயே படுக்க ஆரம்பிச்சிட்டாரு வெட்டியா. அப்படிப்பட்ட நட்டிக்கு மீனாட்சி பார்த்தாலே கண்ணாலே எரிச்சிடுறா. இப்படி ஒரு புருஷனா நமக்கு, ச்சே, அந்த குட்டியம்மாட்ட போயிட்டு வேலையை காமிச்சிட்டானே மகா பாவி அப்படின்லாம் சொல்லி எப்படிடா தப்பிக்கிறது இவள்கிட்ட இருந்து, எப்படி தப்பிக்கிறது எப்படி தப்பிக்கிறதுன்னு தவிக்கிறாரு நம்ம நட்டி. என்ன பண்ணுவார் பாவம், 52 வயசு, 40 வயசுக்கு மேலே நாய் குணம்னு சொல்லுவாங்க, அந்த குணம் வந்துருச்சு பாவம். அந்த பொண்ணு பலே கில்லாடி, அப்பப்போ வந்து துட்டு கிட்டு கொடு, அதை கொடு இதை கொடுன்னு கேட்டு வாங்குது. வேற ஒன்றும் ஒரு 1 or 2 பர்சன்ட்ஸை வளைச்சி போட்டால் அதனுடைய டார்கெட் 1.5 கோடியை $200,000 வாங்கிக்கிட்டு ஊருக்கு போயிடணும். அதை அப்படின்னு முடிவு பண்ணிடுச்சு. அதனுடைய உருவத்தை வைத்தும் பருவத்தை வைத்தும் கவர் பண்றதுக்கு ட்ரை பண்ணுது. இப்பதான் என்னடா பண்றது, ஐயோ இவகிட்ட மாட்டிக்கிட்டோமே நம்ம, மீனாட்சி நீ தான் என்னை காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லி இருக்கிற போது திடீர்னு ஊபர் வந்து நிற்குது. யார் இந்த ஊபர் அப்படின்னு பார்க்கிற போது ஒரு ஆள் ஸ்டைலா இறங்கி வராரு. சார் வணக்கம், my name is Madhavan, I am from Delhi அப்படின்னு சொல்ல, டெல்லியா? ஆமா, மீனாட்சி கூட டெல்லி, என் ஒய்ஃப் கூட ஷீஸ் ஃப்ரம் டெல்லி, டெல்லி தமிழ் ஸ்கூல்ல நீங்க படிச்சேல, ஒருவேளை என் ஒய்ஃபை தெரிஞ்சிருக்கலாம்னு சொல்ல, என்ன சார் இப்படி கேட்டீங்க, உங்க ஒய்ஃபை தெரியுமாவா? என்ன சார் ஆச்சு திக்குவாய் ஆயிட்டீங்க? உங்க ஒய்ஃபை நானும் அவ்வளோ 3ஆம் கிளாஸ்லேருந்து ஒன்னா காலேஜ் வரைக்கும் படித்தோம் சார். அடே, ஒய்ஃபுக்கு ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு, வெளில போயிருக்கா இப்போ, என்ன பண்ண உங்களுக்கு சொல்லுங்க. இல்லை சார், சில விஷயங்கள் உங்ககிட்ட பேசணும். எங்கிட்ட? ஒய்ஃப்டியா எங்கிட்டயா? உங்ககிட்ட தான் சார். அதாவது நீங்கள் ரொம்ப பரந்த மனசு உள்ள ஒரு நல்ல மனுஷன் சார். உங்கள் ஒய்ஃப் மீனாட்சியை மாதிரி ஒரு தங்கமான பொண்ணு கிடையாது. நான் எவ்வளவோ அவளைத்தான் வாழ்க்கையில் பார்ட்னர் அடையணும்னு ஆசைப்பட்டேன் சார். ரொம்ப ரொம்ப முயற்சியெல்லாம் பண்ணேன் சார். ஆனால் சில பல காரணங்களால தட்டி போயிடுச்சு. அவங்க அப்பா அம்மா எனக்கு கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டு உங்களை மாதிரி ஒரு நல்லவருக்கு கொடுத்து தொலைச்சிட்டாங்க. என்னது? இல்லை, கொடுத்து பொண்ணை அமெரிக்கா வரைக்கும் அனுப்பிச்சு தொலைச்சிட்டாங்கன்னு சொன்னேன் சார். ஓ, அப்படி சொன்னீங்களா? நான் கொடுத்து தொலைச்சிட்டாங்கன்னு சொன்னதுக்கு அர்த்தம் வேறையோ நினைச்சேன். இல்லை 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 இல்லை, ஐயோ பாவம், நீங்களும் பார்த்தா நல்லவராக தான் இருக்கீங்க. அப்படிப்பட்ட மீனாட்சிக்கு வந்து ஒரு ஹலோ சொல்லலாம். அதே நேரத்தில் உங்ககிட்ட வந்து சார் உங்கள் வாழ்க்கையில் கொஞ்சம் நான் விளையாடி இருக்கேன்னு சொல்லி மன்னிப்பு கேட்கணும்னு தான் சார் வந்திருக்கேன், ப்ளீஸ் don't mistake me அப்படின்னு மாதவன் சொல்ல, டன் டன் டன், ஆஹா இப்படி ஒரு விஷயம் நடந்திருக்கா, இவ்வளவு நாள் மீனாட்சி கமுக்கமா இதை அமுக்கிட்டாளே, இந்த விஷயத்தை போட்டு உடைச்சு அவ வாயை அடைச்சிடலாமே, குட்டி விஷயத்துக்கு இனிமே அவ வாயை திறந்தா என்னடி நடிச்சிட்டு இருக்க, மாதவனை எவ்வளவு வருஷம் லவ் பண்ண நீன்னு ஒரு கேள்வியை கேட்டா கப்புன்னு அடங்கிடுவ அப்படி நினைக்க, அந்த நேரத்துல கார் வந்து நிற்க, மீனாட்சி கராஜில் காரை நிறுத்திட்டு உள்ள நுழைஞ்சு, என்ன என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, குட்டி கிட்டி வந்தாளா அப்படின்னு கேட்டுக்கிட்டே மீனாட்சி உள்ள நுழைய, இல்லப்பா மீனாட்சி, உன்னுடைய ஆளு மாதவன் வந்திருக்கார் அப்படின்னு உடனே ஷாக்கு. யாருக்கு? மீனாட்சிக்கு. ரஹ்மான் மியூசிக்கை போட்டுற வேண்டியதானே இங்க. பட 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 டடா டா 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 அப்படின்னு ஒரு 5-6 ஷாட்டு மனசுல ஓடுது. அவளும் அவனும் அங்கேயும் இங்கேயும் டெல்லியில் சுத்தினது, ஆக்ரா போனது, தாஜ்மஹால் போனது, அங்கே போனது, இங்கே போனதெல்லாம் வர இவன் எங்க எங்க வந்தான் அப்படிங்கன்னு பார்க்க இப்பதான் வந்து எங்கிட்ட ஒரு அப்பாலஜி கேட்கிறார். உங்கூடவே படிச்சு ஒன்னையே கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்டாராவே மிஸ்டர் மாதவன், அவர் ஏமாத்திட்டு எங்கிட்ட. ஐயோ ஏமாத்தெல்லாம் இல்லைங்க, ரொம்ப சின்சியரா நாங்க. ஆஹா சின்சியரா எங்கிட்ட இந்த இது வரைக்கும் அந்த விஷயத்த சொல்லாம 2 குழந்தைய பெத்துக்கிட்டு அடி பாவி அப்படின்னு சொல்ல Madhavan, sir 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 நீங்க ஒரு ஜென்டில்மேன் நினைச்சா இந்த மாதிரிலாம் பேசுறீங்க, என்னையா ஜென்டில்மேன், நான் ஒரு சின்ன தப்பு பண்ணதுக்கு எவ்வளவு பெருசுபடுத்துறாவ, அவ பண்ண தப்பு கமுக்கமா அமைக்கிட்டாயா, என்னவோ கண்ணகி பரம்பரையில வந்தவ மாதிரி என்கிட்ட என்னென்ன பேசினா அவ. இப்ப புரியுது எனக்கு, இவள மாதிரி ஒரு நடிகை சாவித்ரி, பத்மினி, தேவிகாலாம் தூக்கி சாப்பிட்டாளையா, எவ்வளவு பெரிய விஷயத்தை என்கிட்ட மறைச்சிருக்கா அப்படின்னு சொல்ல, சார் ப்ளீஸ் ப்ளீஸ் நான் இங்க வந்தது உங்களெல்லாம் பார்த்து ஒரு ஹலோ சொல்லலான்னு, உங்களுக்குள்ள பிரச்சனை வரக்கூடாது சார்னு சொல்ல, மாதவி துபகட்டீர்னு, நம்ம மாதவி நம்ம மீனாட்சி துபகட்டீர்னு மாதவன் முன்னாடியே ஹஸ்பண்ட் காலில் விழுந்து, நாங்கள் ரெண்டு பேரும் அந்த காலத்தில் லவ் பண்ணோம், உங்கள்கிட்ட சொல்லாம இருந்தது தப்பு தான், தயவுசெய்து மன்னிச்சுடுங்கோ நீங்க என்ன சுடுறேன்டி, துப்பாக்கி எடுத்து ஒன்று சுடணுண்டின்னு சொல்ல, ஐயோ sir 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 please யோ அப்படின்னு அவர் கண்ணடிச்சிட்டு, இனிமே என்னை பற்றி எதுவும் நீ தப்பா நினைக்கலன்னா உன்னை பற்றி நான் தப்பா நினைக்க மாட்டேன்னு சொல்ல, நீ பண்ண தப்புக்கும் நான் பண்ண தப்புக்கும் இப்போ okay, 2 negatives will become a positive அப்படின்னு சொல்லி கதை முற்றும். அதாவது வாழ்க்கையில் எல்லாருக்கும் சின்ன சின்ன தப்புகள் நடக்கத்தான் செய்யும். இவர் குட்டி விஷயத்துல கொஞ்சம் தப்பு பண்ணிட்டாரு, அந்த அம்மா குட்டியா இருக்கிற போது சில தப்புகளை பண்ணிட்டாங்கோ, அப்படி இப்படி கதை முடிஞ்சு போச்சு. இல்லை, எல்லாம் ஹாப்பி எண்டிங் தான் கொடுப்போம். Atlanta Ganesh கதைகள் எப்பவுமே ஹாப்பி எண்டிங். அடுத்த கதையில் சந்திப்போம். வணக்கம். ஒரு கதையை முடிக்கிற போது எல்லா கேரக்டருக்கும் ஒரு முடிவு கிடைக்கணும். அந்த குட்டிக்கு என்னாச்சு முடிவு அப்படின்னு நீங்கள்லாம் யோசிக்கிறது தெரியுது. அந்த குட்டி என்ன பண்ணா பாவம், திடீர்னு ஒரு நாள் மயங்கி விழ அவளை டாக்டர்கிட்ட எடுத்துக்கிட்டு ஓடினாங்க. அவர் ஒரு அமெரிக்கன் டாக்டர், சின்ன பையன், அப்போதான் படிப்பெல்லாம் முடிச்சு கிடிச்சு ப்ராக்டிஸ் எல்லாம் ஆரம்பிச்சிருக்காரு. அவரு வெள்ளைகளை பார்த்து பார்த்து அலுத்து போய் ஒரு கருப்பு தோல் வந்த உடனே, அடேடே பரவாயில்லையே, மூக்கு மொழியுமா அந்த பொண்ணு நல்லா இருக்கேன்னு சொல்லிட்டு அந்த பொண்ணுக்கு பார்த்து பார்த்து ட்ரீட்மெண்ட்டை கொடுத்து குணப்படுத்தினாரு. கிட்டத்தட்ட ஒரு 7-8 தடவை அவரை பார்க்க போன இடத்தில் அவருக்கு இந்த பொண்ணை ரொம்ப பிடிச்சு போய் அப்படியே உருகி உருகி வழிய ஆரம்பிச்சிட்டாரு. நல்ல டாக்டர், நல்ல பையன், நல்ல விஷயம் தெரிஞ்ச ஆள் தான், அதில் ஒன்றும் டவுட்டு கிடையாது. வெள்ளைக்காரர் கொஞ்சம் கலரில் மயங்கிட்டார். அப்படி இருக்கிறப்ப பொண்ணு சும்மா இருக்குமா? ஏற்கனவே 200,000 கிடைச்சா போதும் நினைச்ச பொண்ணு இன்னைக்கு ஜாக்பாட் மாதிரி நல்லா சம்பாதிக்கிற ஒரு மாப்பிள்ளை கிடைச்சா விடுவாளா? அவ வந்து ஒரு 3-4 வருஷம் ஆகிப்போச்சுங்க. எத்தனை நாள் தான் 5க்கும் 10க்கும் அலைவ கும்முன்னு மொத்தமாக வரும்போது சும்மா இருப்பல. அந்த டாக்டர் அமெரிக்கனை ஜானத்தன், ஆஹா ஜனார்தனன் அப்படின்னு நினச்சுட்டா அவ. பேர் கூட நம்ம ஊர் பேர் மாதிரியே ஜனார்தனன் இருக்கேன்னு சொல்லி அவனை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு ஓகே சொல்லி, ஆனா என் மனசாட்சிப்படி நான் அந்த வீட்டுக்கு வேலையெல்லாம் செய்வேன்னு சொல்ல அவனும் பண்ணேம்மா, ஒன்றும் தப்பே கிடையாது, நான் உன்னை பார்த்துக்கிறேன், மாட மாளிகை கூட கோபுரம் தோட்டம் துறவு அப்படின்னு. நீங்க நம்ப மாட்டீங்க, அவ்வளவு ஹாப்பியா குட்டி அம்மா வாழ்ந்தாள். அவ அப்பா அவ அம்மாவையும் இங்க கொண்டு வந்துட்டா அமெரிக்காவுக்கு. அந்த டாக்டர் பையனுக்கு ஒரே சந்தோஷம், இப்படி நாம் ஆசைப்பட்ட மனைவி கிடைச்சிட்டாளேன்னுட்டு. அமெரிக்கன் டாக்டர் குட்டியம்மாவை கல்யாணம் பண்ணிக்கிட்டான். ஜனார்தனனுக்கும் குட்டியம்மாவுக்கும் விமரிசையா கல்யாணம். எல்லாரும் போய் வாழ்த்துறாங்க. நம்ம நட்டி அங்க போய் குட்டியை வாழ்த்திட்டு வராரு குடும்பத்தோட. வணக்கம் வணக்கம் வணக்கம். அன்பும் பண்பும் அறிவும் நிறைந்த உயிருக்கு உயிரான ரசிகர்களே, நேயர்களே, நான் தான் உங்க Atlanta Ganesh வந்துவிட்டேன். புது கதையை சொல்ல இல்லை, உங்களுடைய அட்வைஸ் கேட்க. அதாவது ஒரு விஷயம் மனசை உறுத்திக்கிட்டு இருக்கு, அந்த விஷயத்தை மனசுக்குள்ளேயே வச்சுக்கிறதுக்கு பதிலாக உங்ககிட்ட விழாவரியா பேசிட்டா என்ன அப்படின்னு ஒரு எண்ணம் மனசுல வந்தது. அதுதான் இப்போ இந்த கன்னத்தில் முத்தமிட்டால் அப்படிங்கிற கதையை நீங்கள் கேட்டிருப்பீங்க. அந்த கதையில ஒரு 53 54 வயசு ஆளுக்கு சபலம் வருதுங்கிறத பற்றி நான் எழுதியிருந்தேன். இந்த கதையை வந்து it's only story. என் மனசில் திடீர்னு தோணிச்சு. அன்னைக்கு நான் தோட்ட வேலை செஞ்சுட்டுலாம் வந்தபோது முதுகில் வந்து ஏதோ ஒரு பூச்சி கடிச்சிருச்சு என்னன்னு தெரில, எட்ட முடியாத இடத்தில் அந்த பூச்சி கடிச்சதுனால ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தேன். கையால் அங்கே தொட முடியல, இது பண்ண முடியல, வைக்க முடியல, ஒரு பெங்கே போடலான்னு பார்த்தா முடியல, ஒய்ஃப் இல்லை. ஏன்னா because நானும் ஒய்ஃப் தான் இருக்கிறதுனால ஹெல்ப்புக்கெல்லாம் யாரை கூப்பிட்டு முதுகில் மருந்து போடுன்னு சொல்ல முடியும் இல்லையா? ஸோ எனிவே அப்போது பண்ணுற போது என்னடா இதுன்னு ஒரு 5 நிமிஷம் அவஸ்தைப்படுற போது அப்புறம் ஃபைனலி அரே துண்டு இருக்கும்பொழுது நமக்கு அதற்கு உதவி துண்டு உதவி இருக்கேன்னு சொல்லிட்டு ஓகே ஆயிடுச்சு. பட் அப்படியே யோசிக்கிற போது அந்த கதை உதயமாச்சு. முழுதும் முழுதும் கற்பனை கதை. ஆனால் இது நிச்சயமாக பல இடங்களில் நடந்த விஷயம்தான். இது ஒன்றும் புதுசு இல்லை. ஏன்னா because பழைய இன்சிடென்ட் ஒன்று ஒரு நண்பன் வீட்டில் நடந்தது ஞாபகம் வந்ததுனால தான் அந்த கதையை கடகடன்னு எழுதி அந்த நண்பன் நல்ல வேலை வாங்கி தரேன்னு சொல்லி ஒரு பெண்ணை ஏமாற்றி விட்டு அதுக்கப்புறம் மாட்டிட்டு முழிச்ச கதை அது. எனிவே அதுக்கப்புறம் அவனுக்கு அவட்டி பரிதாபப்படுறதா சிரிக்கிறதா என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ஒரு மாதிரி அந்த பொண்ணை திருப்பி ஊருக்கு அனுப்பி வைக்கிறதுக்குள்ள பொறுப்புன்னு ஆகி போச்சு எல்லாருக்கும். அப்படியாக அந்த கதைக்காக, ஏன்னா எதுக்கு சொல்கிறேன்னா உண்மையில் நடக்கும் விஷயங்களை நம்ம கதையாக சொல்லலாமான்னு உங்கள் அபிப்பிராயம் தேவை. ஏன்னா நம்ம சொசைட்டியை திருத்தி எல்லோரும் நல்லவர்களாக இருக்கணும் அப்படின்லாம் சொல்ல முடியாது. அப்புறம் அவ்வளவுதான், நம்மளை போட்டு அவன்ட்டாயா நம்ம அட்வைஸ் திலகம் அப்படின்னு பட்டமே கொடுத்துருவாங்க. அதனால நீங்கள்லாம் சொல்லுங்க, அந்த மாதிரி கதைகள்லாம் நிறையா இருக்குது ஸ்டாக்கில், நடந்த விஷயங்களை கதையாக சொல்வதற்கு. ஸோ நீங்கள் ஓகேன்னு சொன்னால் சொல்லிவிடலாம். உங்கள் ஆதரவையும் அன்பையும் உண்மையான ஃபீலிங்ஸையும் சொல்லுங்கள். Okay, thank you, thank you, thank you. உங்கள் நண்பன் Atlanta Ganesh.